அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இந்தியா மியான்மார் எல்லை பக்கத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாமா? ஏன்னா அங்கே தான் சம்பவம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஏன்னா ravikumar ஆர்கே சேனலில் கொஞ்சம் டவுட்டாக சொன்னேன், இந்தியாவுடைய ட்ரோன் மியான்மருடைய எல்லை பகுதியில் தாக்கல் நடத்தின மாதிரி தெரியுதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மீடியா எல்லாமே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, மறு வைத்த நபர்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தியா சார்பாக என்ன அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொடுக்கல. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, ஆல்மோஸ்ட் இந்தியாவுக்குள்ள ஊடுருவி மிகப்பெரிய ஒரு தாக்கல் நடத்துவதற்கான சதி திட்டத்தை தீட்டியிருந்தது பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ. ஐஎஸ்ஐயினுடைய திட்டத்தை பஞ்சாபினுடைய இன்டெலிஜென்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முறியடித்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, ஆல்மோஸ்ட் இதை உள்ளே நுழைஞ்சிருந்தால் மறுபடியும் இந்தியா பாகிஸ்தான் யுத்தமாக கூட மாறி இருக்குன்ற மாதிரி பரபரப்பான ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதனால் அதனால் மியான்மார், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்கே சுற்றி இருக்கக்கூடிய தகவலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரஷ்யா உக்ரைன் அப்டேட், அப்புறம் காசா மற்ற நியூஸுமே பார்த்துடலாம். ஏன்னா ரஷ்யா உக்ரைன் அப்டேட் வந்து சிஎன்என் பத்திரிகை வந்து அப்படி ஒளிஞ்சிருந்து எட்டி பார்த்த மாதிரியே சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஹங்கேரியில் வந்து அடுத்த கட்ட கூட்டம் நடத்துகிறதா இருந்தது, அது கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. மும்மூர்த்திகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த யுத்தத்தை அமைதி கொண்டு வருவதற்கு நாங்கள் ஒரு திட்டத்தை த வகுத்துட்டோம், அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் நார்மலாகவே மும்மூர்த்திகள் ஒன்றா சேர்ந்துட்டாவே அது திட்டம் சக்ஸஸாக ஃபெயிலரான்ற நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்றேன். அந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் ரொம்ப ஷார்ட்டாக பேச வேண்டியது இருக்குது. அதனால் நேரம் நம்ம சம்பவம் எடுத்து போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்கள் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். முதல் சம்பவம் அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துல அங்கே மியான்மாரில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவுக்கு ஊடுருவி தீவிரவாத தாக்கல் நடத்துகின்ற மிகப்பெரிய ஒரு குரூப் என்எஸ்சிஎன்கே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரூப்போட மேஜர் ஜெனரல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதியில் ஆல்மோஸ்ட் அவங்க பதுங்கி இருந்து இந்தியா கூட ஊடுருவி பல சதி திட்டங்களை தீட்டியிருக்காங்க. மியான்மரை வந்து அந்த அந்த எல்லை பகுதியை தனது பக்கபலமாக வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஸோ இது ஏற்கனவே நம்ம ஆகஸ்ட் மாதம் வந்து இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருந்தோம், அப்பயே வந்து உறுதி செய்யப்பட்டிருந்தது. பட் இந்த தடவை வந்து இரண்டாவது முறையான தாக்குதல். இந்த தாக்குதலை இன்ன வரைக்கும் என்ன கன்ஃபார்ம்டாக என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. மேபி இன்னும் கொஞ்சம் பேர் வந்து காயமடைஞ்சிருப்பதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அந்த என்எஸ்சிஎன்கேஒய்ஏ அந்த லீடர் வந்து கொஞ்சம் ஒரு சில குரூப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த லீடர் எஸ்கேப் ஆகிட்டார், ஆனால் சுற்றி இருந்தவங்களாம் கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு சம்பவம் இருக்கும் பட்சத்தில் இது மிகப்பெரிய ஒரு செகண்ட் அட்டாக். நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். நம்ம மியான்மரில் இருக்கக்கூடிய ஒரு சில ப்ராக்ஸி குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவுக்குள்ள ஊடுருவல் நடத்தி பெரிய தாக்குதலையும் பெரிய அளவுக்கான சதி திட்டங்களையும் திட்டுவாங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த நக்சலைட்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான ஆயுத சப்ளை மீதி எல்லாமே கொடுக்குறது மியான்மரில் இருக்கக்கூடிய அந்த ப்ராக்ஸி குரூப்ஸ் தான்.
இந்த குரூப்புக்கு வந்து மறைமுகமாக யூகேவோ இல்லை அமெரிக்காவோ பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்கன்னா அது ஒரு கான்ஸ்பிரசி தியரி வருது. இதில் ஒரு சமயத்தில் வந்து சீனா கொடுக்குறாங்கன்ற மாதிரியான ஒரு கான்ஸ்பிரசி தியரி வருது. அதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு தாக்குதல் பெரிய அளவுக்கு பார்க்கப்படுகிறது. நாளைக்கு காலையில் ஒரு முழுமையான தகவல் நமக்கு கிடைத்துவிடும். அந்த தகவலை வைத்து கொடுக்குறேன். ஆனால் இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதல் உண்மையானா உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆல்மோஸ்ட் மறுவைத்த நபர்கள் கிட்டத்தட்ட எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ட்ரோன் தாக்குதல் மொத்தமாக வந்து பத்துலேருந்து இருபது ஸ்ட்ரைக் மீன் நடத்தியிருக்காங்க. பெரிய இழப்புகளை சந்தித்திருப்பாங்க. தீவிரவாதிகளின் முகாம்கள் வந்து அழிக்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்கிறது இந்தியா தரப்பில். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, நமக்கும் பஞ்சாபுக்கும் குறிப்பாக பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் இல்லையில ஊடுருவுறது மட்டும் இல்லாமல் ஐஎஸ்ஐ, பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு பேர் வந்து ஐஎஸ்ஐ, ஐஎஸ்னுடைய உறுதுணையோடு நீங்கள் ஒரு ரெண்டு பேர் வந்து கண்ணை மூடி புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்களே. இந்த இரண்டு பர்சன் என்ன பண்ணுறாங்க, R P G twenty two anti tank weapon anti tank வெப்பனை வந்து கடத்தி இந்த பக்கம் கொண்டு வந்திருக்காங்க. கரெக்டாக பாக்கி சார் பஞ்சாப்னுடைய இன்டெலிஜென்ட் வந்து போய் கழுத்தை பிடிச்சா டேய் இங்கே என்ன வேலைன்ற மாதிரி தூக்கியிருக்காங்க. இல்லைன்னா சப்போஸ் நம்ம இராணுவ வாகனம் ஏதாவது செல்லும் போது இந்த ஆன்டி டேங்க் மூலியமாக அடிச்சிருப்பாங்க, பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. சரியான நேரத்தில் உளவு தகவல்கள் கிடைத்தது, அது கரெக்டாக போய் கேப்சர் பண்ணிட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லைன்னா அந்த ஊடுருவல்கள் வேறு விதமாக நிகழ்ந்திருக்கும், நாங்கள் தடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியாவுக்குள்ளே ஏதோ ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா நம்ம இன்னொரு விஷயத்தை கூட சொல்லிடலாம். எனக்கு இன்னொரு தகவல் கூட மறுவைத்த நபர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டோட்டலாக இந்த டெரரிஸ்ட் குரூப் வந்து நம்முடைய எல்லை பகுதியில், அது லக்ஸரி தொய்பா குரூப்ஸும் இன்னொரு குரூப் என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் ஜாஃபர்வாலா அப்படின்ற ஒரு எல்லை பகுதியில் ஊடுருவ ட்ரை பண்ணாங்க, இல்லை ஒரு சில வந்து ஊடுருவிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த இரண்டு சம்பவத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கூட்டி கழித்து பார்த்தோன்னா ஏற்கனவே பாகிஸ்தான் அணுகுண்டு பாய்ஸ், அக்கள் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுற பாய்ஸ் வந்து இந்தியா தான் ஆப்கானிஸ்தானோட இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை பெரிய அளவுக்கு முடுக்கி விட்டுருக்காங்க. இந்தியாவுக்குள்ள சம்பவம் செய்வதற்கு ஏதோ ஒரு சதி திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறார்கள். எல்லை பகுதியில் அதை தடுத்து கொண்டிருக்கிறது இராணுவம், உளவுத்துறை, இராணுவம் இணைந்துன்னு சொல்ல முடியும். இந்த மாதிரியான தகவல்லாம் வந்து நம்ம டைரெக்டாக எப்படி கிடைக்கும்? உளவு தகவல்கள் ஒரு பக்கம் கொடுத்துருந்தா கூட இப்போ வந்து நமக்கு ஆப்கான் வந்து ஒரு சில ஆங்கிளில் நம்ம உதவி செய்வாங்கன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். நம்ம என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி இந்தியா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே செல்ஃபி பாய்ஸ் வந்து நம்மக்கிட்ட பெரிய அளவு ஒப்பந்தம் போட்டதன் அடிப்படையில் காபூலில் நம்ம விரைவாக நம்ம தூதரகத்தை ஓப்பன் பண்ணி டெக்னிக்கல் ஓரியன்டான உதவிகள் மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தான் என்னெல்லாம் உதவி கொடுக்குறாங்களோ விரைந்து செய் விரைந்து செய்து அவர்களுக்கான பக்கபலமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தெஹ்ரீக்கே தாலிபான்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட எல்லை பகுதியில் குறிப்பாக ஐஎஸ்ஐ உளவு அமைப்பான ஒரு இரண்டு பேர்த்த வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த இரண்டு பேர் வந்து பாகிஸ்தான் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணுற நபர்களே.
இது இல்லாமல் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் மொத்தம் ஒரு நேற்று இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏழு எட்டு பேர் மேலே கைது பண்ணாங்க தகரிக்கை தாலிபான்கள் வந்து, குறிப்பாக ஐஎஸ்ஐ பேக்கர் ஃபோர்ஸ் கூடிய குரூப்ஸ் எல்லாம். இப்போ இந்த மாதிரியான குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பிடிச்சி அடிச்சு எப்படி நல்லா அடி வெளுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு உண்மை ஒரு சில சமயத்தில் கிடைக்கும். இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, ஒரு தடவை நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில தீவிரவாதிகளை பிடிச்சி விசாரணை பண்ணும்போது அந்த தீவிரவாதிகள் கொடுத்த தகவல் அடிப்படையில் இலங்கையில் குறிப்பாக அந்த சர்ச்சில் வந்து குண்டுவெடிப்பு தாக்கல் நடக்க போகுதுன்ற மாதிரி முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்தது இந்தியா. ஆனால் அவங்க தான் கொஞ்சம் உதா உதாசீனப்படுத்திட்டாங்க இலங்கையில் தான். இந்த மாதிரி ஒரு தீவிரவாதியை பிடிச்சோம் அப்படின்னா அந்த லிங்க் வந்து ஏதாவது ஒரு மூலியமாக கிடைச்சிரும். மேபி இன்னொரு பக்கபாலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இனி ஆப்கானிஸ்தான் அந்த எல்லை பகுதியில் பிடிக்கிறாங்க இல்லையா, அது மூலியமாக கூட நம்மளுக்கு கேதர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியான மறுவைத்த நபர்கள் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். பாகிஸ்தான் ஏதோ ஒரு திட்டத்தை தீட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை இந்தியா முறியடித்திருக்குமா, முறியடி முறியடிக்கிறதா, வருகின்ற நிகழ்வுகள் என்ன நடக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அணுகுண்டு பாய்ஸ் தயாராக இருக்கீங்க, தயாராக இருங்க. ஆப்கானிஸ்தான் மீது தனது கோபத்தை காட்ட முடியாமல் இந்த பக்கம் வந்து திரும்பி தனது கோபத்தை காட்டினீங்க அப்படின்னா அங்கேயாவது சும்மா விட்டாங்க, இங்கே இன்னும் மோசமான விளைவுகள் வரும் நான் நினைக்கிறேன். நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு எமினி ஹவுதிகளுடைய கடற்பரப்பு பகுதி பக்கத்தில் செங்கடல் பகுதியில் ஆல்மோஸ்ட் அவங்க இஸ்ரேலுக்கு சம்பந்தமான ஒரு கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டாங்கன்ற மாதிரி தகவல் சொன்னேன். ஆக்சுவலாக அது ஒரு நாளுக்கு அப்புறமே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்தியானுடைய ஃபால்கன் கப்பல், இந்தியாவுடைய ஓன்டு கப்பல் ஃபால்கன் கப்பல் வந்து ஈரானிய ஈரானுடைய எல்பிஜி கொண்டு வந்து இந்தியாவுக்குள்ளே கொண்டு வராங்க. ரொம்ப இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஈரானோட எல்பிஜி அது அந்த எல்பிஜி கேஸை எடுத்துகிட்டு நம்ம இந்தியாவுடைய ஃபால்கன் கப்பல், பெரிய கப்பல் கொண்டு வராங்க. அந்த வரைபடத்தில் கூட பார்க்குறீங்க பாருங்கள் இருக்கிற அந்த சுச்சுவேஷன். ஆனால் ஈரானில் இருக்கக்கூடிய எல்பிஜியை வந்து இந்த ஏரியாவுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சரி, இது செங்கடல் பகுதியாக வருதுன்றது ஈரான் அந்த ப்ராக்ஸி அங்கே இருக்குது. ஆனால் இங்கே வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, சந்தேகத்துக்கிடமான ஒரு நபர்கள் வந்து சுட்டுட்டாங்கன்றாங்க. இது வந்து வழக்கமாக எமினிய ஹவுதிகளாக இருக்குமா அப்படின்னா எனக்கு எமினிய ஹவுதிகள் மீது ஒரு சில சந்தேகங்கள், எனக்கு கொஞ்சம் டவுட் இந்த இடத்துல கிளாரிஃபை வரல. என்ன காரணம் அப்படின்னா, ஈரானுடைய எல்பிஜி கப்பல் எமினி ஹவுதிகளுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு ப்ராக்சிவாக பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் கொடுக்குறது எல்லாமே. அப்படி இருக்கும்போது தாக்கல் நடத்தியிருக்க மாட்டாங்க. வேறு யார் நடத்துனாங்க, ஒரு வேளை சோமாலியாவிலிருந்து ஏதாவது ப்ராக்சி குரூப் ஏதாவது நடத்துனாங்களான்னு தெரியல. பட் இந்திய கப்பல் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது ஒரு கூடுதல் தகவல்.
அங்கே அதில் இருக்கக்கூடிய ஒன்பது பேரை வந்து ஆல்மோஸ்ட் வந்து மீட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த தகவல் கூட இன்னொரு கப்பல் மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க அந்த பகுதியில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏதோ சம்திங் வேறு யாராவது உள்ளே போய் தாக்கல் நடத்துகிறாங்களா, நிஜமாக எமினியோதிகள் தாக்கல் நடத்துகிறாங்கன்னு தெரியல. ஆனால் எமினியோதிகளுக்கு இன்னொரு ஒரு பெரிய ஒரு டிராபேக் என்னென்னா, நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, அதிரடியாக ஐநானுடைய கோட்டஸ் மாதிரி இருக்குல்ல, அந்த ஃபுல்லாக உள்ள நுழைஞ்சு இருபது பேர்த்துக்கு மேலே கைது பண்ணி தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டாங்க. அங்கே ஐநாவுக்குள்ளாரே குறிப்பாக உணவுக்குன்னு ஒரு குரூப்ஸ் இருக்குது, அது அதுக்குன்னு மொத்தம் ஒரு எட்டு குரூப்ஸ் இருக்காங்க. ரெட் கிரசன்ட் சார்ந்த நபர்கள் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரெட் கிரசன்ட் ஒரு சில பகுதியில் ஒதுக்கி விட்டு மீதி ஐநாவை சார்ந்த ஊழியர்கள்லாம் தூக்கிட்டு போக வச்சுக்கிட்டாங்க இருபது பேர்த்துக்கு மேலே. ஏற்கனவே அவங்ககிட்ட பிணைய கைதிகளாக இருபத்தஞ்சி பேரோ முப்பது பேரோ இன்னும் இருக்காங்க. இன்னும் ஐநா கண்டுக்காம இருக்கிறாங்க. இந்த தடவை இவங்களையும் கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க. அது காரணம் வந்து எமினியவதிகள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய தலைவர் அசாசினேஷன் பண்ணுவதற்கு ஐநா தான் மிகப்பெரிய பின்புலமாக இருந்திருக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா அங்கே பெரிய அளவுக்கு உதவி செய்கிற பேரில் உழவு வேலை பார்த்து கொடுத்துருக்காங்கன்னு ஏற்கனவே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே ஒரு பகீர் குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. அதனால் எபினி அவதிகள் வந்து ஒரு பெரிய ட்ரபிள் தான் இருக்காங்க. ஐநாவுடைய ஊழியர்களை கடத்தி கொண்டு போயிருக்காங்கன்னும் போது என்ன விதமான ரியாக்ஷன் வருது, இல்லை காது கேட்காத மாதிரி அமைதியாக இருக்காங்களான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஃபைனலாக அந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் பாகிஸ்தான், மியான்மார் இந்த தகவலாம் முடிக்கும்போது இந்தியானுடைய youth Asian game twenty twenty five அதில் கபடியினுடைய லீக் நடந்தது. கபடியினுடைய லீக்கில் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடந்தது. அப்படி பாகிஸ்தான் நமக்கும் மேட்ச் நடக்கும்போது அங்கே வந்து கை இது கிட்டத்தட்ட கை கை குலுக்கல அவங்க. வழக்கமாக கை குலுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் கிரிக்கெட்டில் கை குலுக்காம விட்டாங்க. அப்புறம் ஹாக்கியில் வந்து கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். ஹாக்கியில் பெருசாக டிஃப்ரென்ஷியேட் பார்க்கல. ஆனால் மறுபடியும் எங்கள் கபடியில் வந்து கொடுக்கலன்னாங்க. பட் இந்த மேட்ச்சில் இந்தியா வின் பண்ணியிருக்கன்றது ஒரு கூடுதல் தகவல். பங்களாதேஷ் பங்களாதேஷை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன். பங்களாதேஷ் டாக்கானுடைய விமான நிலையத்தில் திடீர்னு பற்றி எரிஞ்சது இல்லையா, அது திடீர்னு இப்போ ரிப்போர்ட் என்ன வருதுன்னா, இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க கண்டுபிடிச்சது சந்தேகத்துக்கிடமான இரண்டு ட்ரோன் தாக்கல் நிகழ்ந்திருக்கலாமான்ற மாதிரி சந்தேகப்படுறாங்க. ஏன்னா பில்லியன் கணக்கில் லாஸ் பங்களாதேஷ். கரெக்டாக இந்த பண்டிகை சமயங்களில் நவம்பர் டிசம்பர் சமயத்தில் தான் ஃபுல்லாக கிறிஸ்டியன் பண்டிகை ஃபுல்லாக வெளிநாட்டில் ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதற்கான ஆடைகள் ஃபுல்லாக ஒரே சமயத்தில் டம்ப் பண்ணி வைக்கும்போது இந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. யாரும் திட்டமிட்டு தீட்டியிருக்காங்கன்ற மாதிரி மறுபடியும் முதல் கட்ட தகவல் அறிக்கை வந்திருக்கிறது, பொறுத்திருந்து பார்க்கலாம். பங்களாதேஷினுடைய எல்லை பகுதியிலிருந்து நம்ம நிறைய பேண்ட்வித் எல்லாம் பங்களாதேஷ்கிட்டேருந்து வாங்குவோம், பிஎஸ்என்எல் வந்து வாங்குவாங்க. இப்போ முழுமையாக தடை விதிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லை, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷுக்கான இறக்குமதியை குறிப்பாக பேண்ட்வித் மீதி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணிவிட்டு இனி பங்களாதேஷ் எந்த உதவியுமே இல்லாமல் இந்தியாவுடைய நெட்டு நம்மளுக்கே யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா நம்ம பேண்ட்வித் வந்துன்றது அவங்க லேண்ட் கனெக்ஷன்லேருந்து நிறையா நம்ம இந்தியா வாங்கினதுக்கு முன்னாடி இப்போ டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு இந்திய தகவலோடு முடிச்சு மற்ற தகவலுக்கு போயிடலாம். இந்தியா அமெரிக்கா குறிப்பாக அந்த H one B visa H one B visa வந்து நிறையா டவுட்டெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அமெரிக்கா இறுதியாக வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஹெச் ஒன் பி விசா யாரெல்லாம் புதுசாக அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு ல ஒரு லட்சம் டாலருக்கான கட்டணமாக. ஏற்கனவே வாங்கினவங்க, ஏற்கனவே இருந்தவங்க, இல்லை ஏற்கனவே இருந்தவங்க சப்போஸ் இந்தியாவுக்கு போயிட்டு வர்றது இல்லைனா அது மாதிரியான விஷயங்கள்லாம் யாருக்கும் எதுவுமே கிடையாது. இதுலேயுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா டாக்டர், என்ஜினியர்ஸ், இன்னும் ஒரு சில முக்கிய நபர்களுக்கு விலக்குகள் கொடுத்துருக்காங்க. மீதி மற்ற நபர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு பாசிட்டிவாக மோடவை பார்க்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து ரஷ்யா உக்ரைன் கிட்ட போயிடலாம். ரஷ்யா உக்ரைனுடைய பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஹங்கேரியில் தான் கூட்டம் நடத்த போகிறதா இருந்தது. பல்கேரியா வந்து எங்கள் நாட்டு விமான ஸ்பேஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலான்ட்டாங்க. போலந்து வந்து நாங்கள் பயன்படுத்த விட மாட்டோம், ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் கைது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நிச்சயமாக நாங்கள் பயன்படுத்த விட மாட்டோம், முடிஞ்சால் சூடு தள்ளிட்டு ஓன்றாங்க. அப்போ போலந்து அந்த மாதிரி நிலைப்பாடு, பல்கேரியா மட்டும் இந்த மாதிரி நிலைப்பாடு. ஆனால் ஹங்கேரிக்குள்ளார ஒரு எம்ஓஎல் ரிஃபைனரின்னு சொல்லிட்டு one of the largest refinery oil, இது ஆல்மோஸ்ட்டு ரொமானியாவில் இருக்கக்கூடிய லூகாயில் நிறுவனம். இந்த லூகாயில் நிறுவனத்துக்கிட்ட தான் வாங்குறாங்க. ஒரு பெரிய ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ், ஒட்டுமொத்த எண்ணெய் கிணறுமே காலின்றாங்க. அந்த அளவுக்கு இன்னும் அணைக்க முடியலன்றாங்க. அது ஹங்கேரிக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் கிணறு மீது இப்படி ஒரு தாக்கல் நிறுத்துவது என்பது முதல் முறை. அதாவது என்ன உணர்த்த வராங்க அப்படின்னாங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கு சேஃபான பிளேஸ் இல்லைன்னு சொல்ல வராங்களா, இல்லை நீங்கள் லூகாயில் நிறுவனத்துக்கிட்ட வாங்கி இந்த தாக்கல் நிகழ்த்த போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் ஹங்கேரிக்குள்ளார இப்படி ஒரு நிகழ்வு. சிஎன்என் வந்து என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா, இப்போ ரஷ்யானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவ் அவர்களும் அங்கே மார்க்கோ ரூபியோ அவர்களும் வந்து ஃபோனில் பேசினாங்களாம். அந்த ஃபோனில் வந்து நிறைய கொஞ்சம் கான்ட்ரவர்சிலாம் வந்ததுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பக்கத்துலேருந்து ஒட்டு கேட்ட மாதிரி சொல்கிறாங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும். பத்திரிகைகள் வந்து உண்மையோ பொய்யோ, ஆனால் இருக்கிற நிகழ்வை சொல்கிறேன் நான், நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. அவர் வந்து லாவ்ரோவ் அவர்கள் எல்லை பகுதியில் நாங்கள் தாக்கல் நிறுத்தணும் அப்படின்னா ஒரு சில க்ரைட்டீரியாலாம் இருக்குது, அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும். அது இல்லாமல் மொத்தமாக நிறுத்துங்க நிறுத்துங்கன்னா எப்படிங்க நிறுத்துறது, அதனால் வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்கிறாராம். அதுக்கு மார்க்கோ ரூபியல் என்னங்க சொல்கிறீங்க, தலைவர் நாட்டாமல் சொல்லும் போது நீங்கள் இன்னும் நிறுத்தாமல் பண்ணீங்கன்னா என்ன விதத்தில் நியாயம் சொல்லுங்கள், இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எல்லை பகுதியில் தாக்கல் நிறுத்த மாட்டேன்னு சொல்லுங்கள், அங்கேயில் வந்து மீட் வச்சுக்கலாம், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு போகலான்னும் போது எந்த ஒரு இன்டென்ஷனுமே இல்லாமல் நிறுத்து நிறுத்தினா நாங்கள் எப்படிங்க நிறுத்துன்ற மாதிரி கேன்சல் பண்ணிட்டாராம். அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஹங்கேரியில் நடத்த வேண்டிய பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் தள்ளி போயிடுச்சுன்றாங்க, கேன்சல் ஆயிடுச்சுன்றாங்க. பட் எந்த காரணமானு தெரியல, அது ஒரு சேஃப் பிளேஸாக வந்து கருதலை.
அதாவது இது கூட ட்ரம்ப் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறார், இது மாதிரி ஹங்கேரியினுடைய பிளேஸு ரஷ்யா தரப்பில் சொன்னாங்களான்றது எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருந்தது. மதியத்துக்கு மேலே வந்த செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ஹங்கேரிக்கான வாய்ப்புகள் இல்லை, ஆல்மோஸ்ட் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபெயிலுன்ற மாதிரி தான் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. இருந்தாலும் ட்ரம்ப் அவர்களும் சரி புடின் அவர்களும் தொடர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போன்ற மாதிரியான செய்திகள் வந்திருக்கிறது. எல்லாத்துக்கும் எங்கே டவுட் வந்துச்சுன்னா, மும்மூர்த்திகள் வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. மும்மூர்த்திகள் களத்தில் இறங்கி ஏற்கனவே நாங்கள் வரோம்பா, ஹங்கேரியில் பேச்சுவார்த்தை நடத்திங்கன்னா நாங்கள் வரோன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அவங்க ஒத்துக்கவே இல்லை. இல்லை நீங்கள்லாம் வேண்டாம், நீங்கள் ஆட்டையை கலைச்சிடுவீங்க, அங்கேயே இருங்க, ஃபஸ்ட்டு நாங்கள் என்னென்னு பேசுகிறோன்றாங்க. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியோட நானும் வரேன்னாரு. முன்னெல்லாம் கூப்பிடுவேன் லிஸ்ட்லேயே சேர்த்துல கொஞ்சம் தள்ளி நில்லுன்னு சொன்னது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதனால் ஒரு பெரிய ஒரு அறிக்கை, இந்த அறிக்கை வெளியிட்டதெல்லாம் யார் யார் அப்படின்னா ஜெலன்ஸ்கி, கிறிஸ்டார கிறிஸ்டார்மர் அவர்கள், சான்சலர் மெர்ஸ் அவர்கள் ஜெர்மனி, அப்புறம் வந்து மேக்ரன் அவர்கள், பிரைம் மினிஸ்டர் மெலோனி, அப்புறம் பிரைம் மினிஸ்டர் டஸ்க், இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அப்புறம் இடையில ஃப்ரெடஸ்கியன்லாம் வந்து சேர்த்திருக்காங்க. இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வார் நிறுத்தத்தை வந்து நாங்கள் ஒத்துக்கிறோம், முன்களத்தில் தாக்கல் நிறுத்துறதை நாங்கள் ஒத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுறதான் நாங்களும் விரும்புகிறோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நாங்கள் எங்களுக்கு உறுதி அளிச்சிடுங்க, ஒரே ஒரு சின்ன இன்ச்சு கூட நாங்கள் விட மாட்டோம், கண்டிப்பாக விடவே மாட்டோம். உக்ரைனுக்கு முழு சப்போர்ட் கொடுக்குறோம், யார் என்ன சொன்னாலும் சரி, உக்ரைனுடைய நிலப்பகுதியில் ஒரு சின்ன இன்ச்சு கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஃப்ரண்ட்லேயும் தாக்கல் நிறுத்துறதை நிறுத்திக்கிறீங்களா, நிறுத்திக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் உக்ரைன் பக்கம் தான் இருக்கிறோம், என்ன தேவை என்ன உதவினாலும் செய்ய தயாராக இருக்கின்றாங்க. இதுக்கு பதில் நீங்கள் இந்த அமைதி உடன்படிக்கைக்கான அறிக்கைன்னு சொல்லாதீங்க, இதுக்கு பதில் அடுத்த யுத்தத்துக்கான அறிக்கைன்னு சொல்லுங்கள். முன்களத்தில் தாக்கல் நிறுத்துறது நிறுத்திக்கோங்க, ஆனால் சின்ன இன்ச்சு கூட நிலத்தை கூட நாங்கள் விட மாட்டோம், அப்படி விட ஒத்துக்கவும் மாட்டோம்ட்டாங்க. இப்போ ஜெலன்ஸ்கியே ஒத்துக்கிட்டா கூட இந்த ஐரோப்பா நாடுகள் ஒத்துக்கலை. ஸோ அதனால் அவங்க யுத்தத்துக்கான அடிகோலை வகுத்துட்டாங்க. இனி ட்ரம்ப் அவர்களோ புட்டின் அவர்களோ என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இது மறுபடியும் பெரிய ஒரு யுத்தகலமாக மாறப்போதான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே அங்கிருந்து கிளம்பி நம்ம காசாவுக்குள்ளே வந்தோம் அப்படின்னாலும் இன்னைக்கு ஜேடி வேன்ஸ் அவர்கள் தனது மனைவியுடன் உஷா வேன்ஸ் அவர்கள் இன்னைக்கு வந்து இஸ்ரேலில் இறங்கியிருக்கிறாங்க. அடுத்து இரண்டு நாள் அவர் அங்கேயே தங்கியிருந்து அந்த பூ உலகில் அமைதி ஏற்படுத்துறதா மிக சிறந்த நோக்கம்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ரிப்போர்ட்டர் வந்து கேட்குறாங்க, ஐயா நீங்கள் வந்து ஹமாஸை முழுமையாக எராடி எராடிகேட் முழுமையாக நீங்கள் முழிச்சிடுவோன்னு சொன்னீங்களே, அது எப்போ நடத்த போகிறீங்க? இல்லை அமெரிக்கா குரூப்ஸே வந்து களம் இறங்க போதா, கிரவுண்ட் ஃபோர்ஸாக இறங்க போதா அப்படின்னா, இல்லை ஒரு கிரவுண்ட் ஃபோர்ஸ் உள்ள நுழைஞ்சி தான் ஹமாஸை வந்து எராடிகேட் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நிறைய நாடுகள் இருக்குது, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டுருக்கோம், அவங்கக்கிட்ட எல்லாமே வந்து நாங்கள் பேசி அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்க போகிறோம், கிரவுண்ட் ஃபோர்ஸ்லாம் கிடையாது. அதே மீறி அவங்க ஆயுதங்கள் கொடுக்கல செய்யலைன்னா தான் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கிட்ட you will do it அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறோம். நாங்கள் அவர் லென்த் அறிக்கையுமே கூட கொடுத்துருந்தாருங்க. மொத்தமாக மிடில் ஈஸ்ட்டு மீதி எல்லாமே ரொம்ப நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம், காசா வந்து அமைதி ஏற்படுத்த போகிறோம், ஆனால் ஹமாஸ் வந்து கண்டினியூவாக அங்கே வயலேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, அக்ரிமெண்ட்டை மீறிட்டு இருக்காங்க. ஆனால் மிடில் ஈஸ்ட் கிட்ட வந்து இந்த அமைதி ஏற்படுத்துவதற்கான ஸ்பிரிட்டை வந்து நான் பாராட்டுறேன். ஆயிரம் வருஷமாக அமைதி ஏற்படுத்தாத கூடிய சூழ்நிலை இந்த ஒரு அமைதி சூழ்நிலை வந்திருக்கு. அதனால் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ரொம்ப வேகமாகவும் விரைவாகவும் ஹமாஸ்னுடைய ஒட்டுமொத்த செயல்பாடை வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு நான் மிடில் ஈஸ்ட் கிட்ட கேட்டிருக்கேன். மிடில் ஈஸ்டெல்லாம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்துறாங்க. மருத்துவமனையில் குறிப்பாக காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவங்களில் வந்து ஒரு சில சந்தேகத்தின் அடிப்படையில் ஹமாஸ் வந்து விசாரணை கூப்பிட்டு போகிறாங்க. பொதுமக்கள் மீது அழுத்தத்தை பிரயோ பிரயோகித்து தனது கட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ஹமாஸ் வீரர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு பெரிய கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான் சொல்கிறாங்க. ஆனால் அரபு நாடுகள் கத்தார் வந்து கத்தாருடைய எமீர் ஷேக் அவர்கள் என்ன சொன்னார்னா, இஸ்ரேல் மீது வந்து பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. கடந்த இரண்டு வருடமாக இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கிற இஸ்ரேல் இனியும் நீங்கள் தாக்கல் நடத்த நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். பாலஸ்தீனத்துக்கான உறுதியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும், தொடர்ந்து இந்த தாக்கலை நிகழ்த்தி அமைதி ஏற்பட வேணும்னு சொல்கிறாங்க. பட் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, பேசிக்காக அவர் ஹமாஸ் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகணுமோ மற்ற எதுவுமே அவர் ஒத்துக்கல அவர். ஆனால் தொடர்ந்து இன்றைக்கி காலையிலேருந்து நேற்று வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வேன்ஸோட வருகை எல்லாமே அதை நோக்கி தான் இருக்குது. மேபி இது எப்போனாலும் வெர்ஜி ஆகலாம், மீண்டும் தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அமெரிக்கா உள்ளே பூந்து இதை கொஞ்சமாக தடுக்கணுன்றதில் ரொம்ப ட்ரை பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ கூட இன்னொரு குற்றச்சாட்டு கூட சொல்கிறாங்க. இப்போ பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் அமெரிக்கா வைக்கிற மொதல் கோரிக்கை என்ன தெரியுங்களா? அமெரிக்கா இஸ்ரேலும் நீங்கள் தொடர்ந்து இப்போ இஸ்ரேல் கைது செய்யப்படுகிற ஒரு சில நபர்கள், இஸ்ரேல் ஏன் கைது பண்ணுறாங்க? இஸ்ரேல் மீது எதிரான நடவடிக்கையில் நீங்கள் ஈடுபடுறீங்க. சப்போஸ் சோல்ஜரை நீங்கள் தாக்க வந்தீங்க, இல்லை தீவிரவாத செயலில் ஈடுபட்டீங்கன்ற அடிப்படையில் கைது பண்ணுறாங்க. அப்படி கைது பண்ண குடும்பங்களுக்கு நீங்கள் வந்து நிதி உதவி கொடுக்குறீங்க. அப்படி நிதி உதவி கொடுக்குற மாதிரி இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்களை அதை இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணுறீங்க. ஓ, நம்ம இந்த மாதிரி இஸ்ரேலை வந்து தாக்கல் நடத்தி ஏதாவது ஒன்று ஏடா கூடமாக பண்ணோம் அப்படின்னா அவங்கள தொந்தரவு கொடுத்தோம், இல்லை கத்தி எடுத்து கொடுக்க போனோம், இல்லை வெடிகுண்டு தாக்கல் நிகழ்த்தணும், இல்லை துப்பாக்கி எடுத்து சுட போனால் இங்கே நம்மளுக்கு சப்சிடி, நம்ம குடும்பங்களுக்கு சப்சிடி கிடைக்கிது, மாசானா ஃபண்டு கிடைக்கிற அடிப்படையில் ஊக்குவிக்கிறாங்க. அமெரிக்கா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேலுக்கிட்ட சொல்லி, இல்லை இஸ்ரேல் அமெரிக்கா கிட்ட சொல்லி முதல்ல அந்த ஃபண்டிங்கை நிறுத்துங்கன்னாங்க. ஆனால் இப்போ உடனடியாக ஒரு எழுபது மில்லியன் மேலே ஃபண்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபண்ட் ரிலீஸ் என்னென்னா, இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளியிட்டாங்கல்ல கைதிகள், அந்த கைதிகள் வந்து பாலஸ்தீனத்தில் பெருவாரியான மக்கள் இருக்காங்க. அந்த மக்களோட ஃபேமிலிக்கும் உடனடி நிவாரணத் தொகையை எழுபது மில்லியன் மேலே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இஸ்ரேல் தரப்புல என்ன கேட்குறாங்கன்னா, வேற என்னங்க வேணும்ன்றாங்க. இது முழுக்க முழுக்க அவங்க தீவிரவாதத்தை வளர்த்திட்டு இருக்கிறாங்க, அதை எப்படிங்க நாங்கள் வந்து தனிநாடுக்கான கோரிக்கைகளை நாங்கள் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண முடியுன்றாங்க.
இப்போ ஜேடி வேன்ஸ் வந்து இதே கோரிக்கை கேட்குறாங்க. ஆனால் அரபு நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க எங்களுக்கு தனிநாடுக்கான கோரிக்கையை சொல்லணுன்னாங்க. இன்னைக்கு காலையில் கூட இன்னைக்கு கனடா வந்து அவங்க பாலஸ்தீனத்துக்கு தனிநாடுக்கான கோரிக்கை கேட்கலாம், நான் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க. அதனால் அது எனக்கு என்னமோ ஒரு அமைதி ஏற்படுத்தின மாதிரி தெரியல. அது இன்னும் அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போயிட்டு இருக்குன்னு கூடுதல் தகவல். இது வரைக்கும் எங்களுக்கு ஆறாயிரத்தி அறநூறு ட்ரக்கு வந்திருக்கணும், வெறும் தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ட்ரக்கு தான் வந்திருக்கு. அணி அடிப்படை உதவிகள் எங்களுக்கு இன்னும் ரீச் ஆகலைன்றாங்க. ஆனால் இதே ஐநாவுடைய டீம் தான் என்ன சொன்னாங்கன்னா, போர் நிறுத்தம் வந்த உடனே மூணு மாசத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், மருந்துகள் எல்லாமே எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கு, இன்னைக்கு கொடுக்கறது மட்டும்தான் பெண்டிங், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. திடீர்னு இப்போ வந்து நாங்கள் ஆறாயிரத்தி அறநூறு ட்ரக்கு வரணும், வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ட்ரக்கு தான் வருது, உணவுப் பொருட்கள் ரீச் ஆகலை, மறுபடியும் ட்ரபிளாக இருக்குன்றது யார் யாரோட பேச்சை நம்புறது, யார் உண்மையை சொல்கிறாங்க அப்படின்றது நீங்கள் தான் வந்து முடிவெடுத்துக்க வேண்டிய ஒரு தருணம். எகிப்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சோர்ஸ், அதாவது எகிப்தினுடைய இன்டெலிஜென்னுடைய சீஃப் திடீர்னு இன்னைக்கு அங்கே இஸ்ரேலுக்குள்ளே வந்திருக்கிறார், மிக முக்கிய சந்திப்பை நடத்தியிருக்கிறார். ஆனால் இந்த சந்திப்புகள் என்ன விதமான சந்திப்புகள் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேபி எகிப்து இஸ்ரேல் அடுத்த கட்ட அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபடுறாங்களான்றதை பார்த்துடலாம் நம்ம. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ட்ரம்ப் அவர்கள் வந்து அர்ஜென்டினாவுக்கு ஒரு இருபது பில்லியன் பக்கம் வந்து ஃபண்டிங் கொடுத்தார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பேங்க்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, J P Morgan, Bank of America, அப்புறம் கோல்ட்மேன் சாக்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்புறம் சிட்டி பேங்க்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் கொடுக்கலன்ட்டாங்க. மொத்தம் ஒரு ஏழு எட்டு பேங்க் உத்தரவாதத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க. பட் அது அவங்க நான் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. எந்த ரிசோர்ஸ் அடிப்படையில் நாங்கள் எப்படி கடன் கொடுக்குறது, நீங்கள் பாட்டு கொடுன்னு சொல்லிட்டீங்கன்னா எப்படி கொடுக்குறது? அதையெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு இருபது, அதுக்கு மொத்தம் ஒரு நாற்பது பில்லியன் பக்கம். அதனால் திடீர்னு ஹோல்டு பண்ணிட்டாங்க. இது நம்மளுக்கே பிரச்சனைன்றாங்க. ஏன்னா இங்கே நம்ம ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி பில்லியன் கடன் வாங்குகிறோம் ஒரு நாளைக்கு அமெரிக்கா. ஒட்டுமொத்தமாக மூணு முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது ட்ரில்லியன் கடன் இருக்குது. ஒரே ஒரு மாதத்தில் மட்டும் நானூறு பில்லியனுக்கு மேலே ஜம்ப் ஆகிருக்கு இப்போ ரீசன்ட் மந்தில். ஏன்னா இவங்க இன்னும் சைன் வாங்கலை, சேலரி கொடுக்கறதுக்கான எதுவுமே இவங்க சைன் வாங்காதனால அமெரிக்காவுடைய காங்கிரஸ் தொடர்ந்து தடை விதிச்சதுனால இவர் பாட்டு கண்டுக்காம இருக்கிறாரு. இவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நம்ம எப்படி இப்போ அர்ஜென்டினாவுக்கு ஃபண்டு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. நார்மலாகவே இது எப்படின்னா, அர்ஜென்டினா வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைந்திருந்தது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருந்தால் நீங்கள் வளர மாட்டீங்க, அமெரிக்கா கூட இணைஞ்சிங்கன்னா வளருவீங்கன்ற மாதிரி ஒரு போலி பிம்பத்தை வந்து பயங்கரமாக கட்டவிழ்த்து விட்டாங்க. அது ஆனால் கடைசியில் வந்து ஃபெயிலியரில் வந்து நிற்கிது அப்படின்றது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஒன்று, தொடர்ந்து சீனா வந்து நாங்கள் உங்களுக்கு ரேர் எடுத்து மினரலில் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு மிரட்டல் எடுத்திருக்கிற சூழ்நிலை ஆஸ்திரேலியா உள்ளே ஓடி வந்து சுமார் எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் மதிப்புள்ள ரேர் எர்த்து மினரல்ஸ் உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், இன்னும் உங்களுக்கு வேறு என்ன வேணும் கேளுங்க, உசுறு வேணுமா கொடுக்கட்டுமான்ற மாதிரி ஆஸ்திரேலியா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நான் ஃபைனலாக நிறைய இந்த வீடியோவோட நிறைவு பகுதி ஆல்மோஸ்ட் நான் முடிக்கலாம். நாளைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான் இருக்கேன். மேபி ட்ராவல்னுடைய ட்ரையர்டுன்னு கூட நினைக்கிறேன் நான். ஆக்சுவலாக நிறைய விஷயங்களை எடுத்து வச்சேன். For an example, Dutch government Dutch government வந்து சீனானுடைய ஓன் கம்பெனி ஒன்று திருடிக்கிட்டாங்க.
எதுக்காக திருடினாங்கன்னா, ஒரு சில அக்ரிமெண்ட் பாலிசி மீதி நிறைய விஷயங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்துவலன்னு சொல்லிட்டு திருடிக்கிட்டாங்க. இந்த திருடினதன் விளைவாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே சீனாவிலிருந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய சீப்பெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறுத்திக்கிட்டாங்க. ஐரோப்பா இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அதை டச் பண்ண இதில் நாங்கள் ஏன் மாட்டணுன்றாங்க. இப்போ ஐரோப்பா வந்து மிக கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க. சீனா வந்து நேரடி ஏற்றுமதி பண்ணுகிற சமயத்தில் திடீர்னு டச் பண்ண அந்த ஒரு நிகழ்வுனால ஒட்டுமொத்தமாக சீனா நிறுத்தி வச்சதுனால அமெரிக்காவோட தொழில்துறையை முடங்குகின்ற ஒரு சம்பவமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதுவுமே பெரிய ஒரு பரபரப்பான செய்தி தான். ஸோ நிறைய விஷயங்கள் பேச நினச்சேன், உங்களை நாளை காலை டீட்டெயிலாக பேசிக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.